கடலூர் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் சுந்தரி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பாமக மாமன்ற உறுப்பினர் சரவணன், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு நிகழ்வுகள் கடலூர் மாவட்டத்தில் தொடராத வகையில் மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார்.
மருத்துவர் ஐயாவின் 45 ஆண்டுகால கோரிக்கையான பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கும் விதமாக கள்ளக்குறிச்சியில் 63 பேர் உயிரிழப்பை தடுக்க தவறிய தமிழக அரசை சுட்டிக்காட்டியும், அதே போன்ற ஒரு சம்பவம் மற்ற மாவட்டங்கள் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் நடைபெறாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கோரிக்கை வைத்துள்ளோம்.
மேட்டூரில் பாதாள சாக்கடை திட்டத்தை முறையாக செயல்படுத்தாததால் திறந்த வெளியில் கழிவுநீர் வெளியேறி வருகிறது. இதனால் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார கேட்டையும் ஏற்படுத்தி வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சென்னை தாம்பரம் அருகே காவல் உதவி ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தியின் மகன் ஸ்ரீபவுல் அரிவாளால் சரமாரியாக வெட்டப்பட்ட விவகாரத்தில் சூரியபிரகாஷ், முகமது சையது ஆகிய 2 பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த 3 பேர் தாம்பரம் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள நெமிலி கிராமத்தில் வயலில் வைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி சீதா என்பவர் உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். பண்ருட்டி தீயணைப்பு நிலைய அலுவலர் வேல்முருகன் என்பவரது இருசக்கர ஊர்தியை எடுத்துச் சென்று தீ வைத்து எரித்த சக பணியாளர்கள் 2 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விடுப்பு வழங்காத ஆத்திரத்தில் அலுவலரின் ஊர்தியை குமரேசன், அருள்பிரகாஷ் ஆகிய 2 தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயிட்டு எரித்திருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. புதுச்சேரியில் பால் உற்பத்தியாளர்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான தீவன மானியம் வழங்க வேண்டும், மானியத் தொகையை உயர்த்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கரிக்கலாம்பாக்கத்தில் உள்ள பான்லே பால் பண்ணை முன்பு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.